அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஆறு புலால் மறுத்தல் இருநூத்தி ஐம்பத்தி நான்காவது குறள். அருள் அல்லது யாது எனின் கொல்லாமை கோறல் பொருள் அல்லது அவ்வூன் தினல். கொல்லாமையே அருளாகும். ஓர் உயிரை கொல்லுதல் அருள் இல்லாத தன்மையாகும். அதன் ஊனை தின்னுதல் அறம் இல்லாத செயலாகும். அருளை மேற்கொள்ளப் போகிறாயா அல்லது அருள் அற்றதை மேற்கொள்ளப் போகிறாயா? கொல்லும் என்னும் ஊன் தின்னுதல் அறம் ஆகாது. கொல்லாமையால்தான் அருள் வரும், அறமாகும். மாமிசம் என்பது அருவருக்கப்படும் விஷயம். ஒரு பாவத்தை பழக வேண்டுமா? இயற்கையாக மாமிசம் சுவையாக இருக்காது. அதை சுவைபட கூட்ட பல ரசாயனங்களை சேர்க்கின்றனர். வாய் சுவைக்காக பாவம் செய்யாதே. கொல்பவன், சமைத்தவன், விற்பவன், சாப்பிடுபவன் அனைவருக்கும் பாவம்தான் வரும். இது பாவகாரியம் என்பதை விளக்குகிறார். இக்குறளால் ஊன் உண்பதால் பாவம் வரும் என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.